அனைவருக்கும் இனிய தமிழ் வருட பிறப்பு நல்வாழ்த்துக்கள். நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா சித்திரை கனி காணுதல்னு சொல்லுவோம்ல, சாமியெல்லாம் சூப்பராக கும்பிட்டாச்சு. அதோட கிளிப்பிங்ஸ் வந்து லாஸ்ட்டாக வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா எழுந்ததும் எப்பவும் போல் பால் எடுத்து காஃபியோ டீயோ கொஞ்சமாக குடிச்சிட்டு, அதுக்கப்புறம் காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பனானா மில்க் ஷேக் மாதிரி ரெடி பண்ணிவிடுவேன். நட்ஸ் எல்லாமே வந்து அதுக்காக நான் ஊற வச்சுட்டேன் நைட்டே. ஸோ மில்க் ஷேக் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி வந்து குதிரைவாலி பொங்கல் தான் வந்து ரெடி பண்ணுறேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நிறையாவே வேலை இருக்குது. நாங்கள் ஹாஸ்பிட்டல் வேறு போகிற மாதிரி இருக்குது. ஸோ சீக்கிரமாகவே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கிளம்பணும். துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ட்ரெஸ்ஸை அப்படியே மடிக்காமல் வச்சுருந்தேன். சரி அதையும் இன்றைக்கி மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து மடிக்க போகிறேன். அப்புறம் நிறைய பேர் வந்து நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸோட லிங்க் கொடுங்க லிங்க் கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. கொடுக்கல அப்படின்னா அதுக்கும் வந்து கோச்சிக்கிறீங்க. ப்ளீஸ் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆன்லைனில் வந்து வாங்கியிருந்தால் கண்டிப்பாக என்னால் முடிஞ்சால் கொடுப்பேன். ஆஃப்லைன்னா கண்டிப்பாக என்னால் எப்படி கொடுக்க முடியும்? ஸோ அதனால தான் கொடுக்காம இருப்பேன். கோச்சிக்காதீங்க.